ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லைனிங் ப்ளவுஸுக்கு நெக் பைப்பிங் ரொம்ப சூப்பராக பார்ப்போம். இதை நான் எப்படி ஜாயின் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். மேலே ஒரு 2 இன்ச்சு விட்டுட்டு கீழேருந்து அடுத்த கிளாத்தை வச்சுட்டு இந்த மாதிரி, அதாவது இந்த பார்டர் கலர் வந்து எக்ஸ்ட்ரா அப்படியே தெரியும்ல, அது தெரியாத அளவுக்கு நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸோட cutting and stitching full video வந்து நான் சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டேன். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். Full blouse cutting and stitching 40 இன்ச்சுன்னு நினைக்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அதை மாதிரி இப்போ எப்போவுமே ரெண்டு சைடும் ஒரே அளவுள்ள பார்டர் வந்துச்சுன்னா அதை வந்து இடுப்புக்கு தேவையில்லாமல் ஸ்லீவுக்கு மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும்ல, அதை வந்து நல்லா நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கங்க. ஏன்னா நல்லா கொஞ்சம் சுருக்கமாக தான் இருக்கும் அது. அதை வந்து நல்லா நீட்டாக அயன் பண்ணிவிட்டு இப்போ நான் எப்படி ஜாயின் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். மேலே ஒரு 2 இன்ச்சு கேப் விட்டு அதுக்கு கீழே அடுத்த கிளாத்தை வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டு கரபாகமும் சென்டரில் தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக வந்து மூடி ஜாயின் பண்ணிட்டோமா. இப்போ வந்து நல்லா இப்போ இதை மாதிரி நமக்கு கட் பண்ணும்போது கிளாத் வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ண முடியும் கிராஸ் பீஸு. இப்போ இதில் வந்து 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சு குறையாமல் இருக்கணும் நமக்கு இந்த கிளாத்தோட அகலம். அப்போ தான் அந்த ஃபினிஷிங் வந்து நமக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ அந்த ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது அந்த 1.5 இன்ச்சு இருக்கிற மாதிரி கரெக்டாக ஸ்ட்ரெயிட் லைனாக வரத்துக்கு இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிட்டு லைன் போட்டுங்க. இப்போ இந்த கிளாத்தை பொறுத்தளவுக்கு நம்ம இதை மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம லைன் போட்டுட்டு கட் பண்ணும்போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அந்த பீஸ் வந்து நெக் பீஸ்னால் பிரச்சனை இல்லை, நமக்கு முன்ன பின்ன இருந்தால் கூட நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டாக எல்லா கிளாத்துமே நமக்கு ஒரே அளவில் இருக்கணும் எல்லா பீஸும். அதுக்கு நம்ம இது மாதிரி ஸ்கேல் வச்சு நீங்கள் லைன் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ நம்ம இதை மாதிரி ஏற்ற இறக்கமாக வச்சு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கனால இந்த கிளாத் கிராஸ் பீஸ் பார்த்திங்கன்னா நல்லா நீள நீளமாக கிடைக்கும். ஸோ அதுக்கு தான் நல்லா 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு குறையாமல் எல்லா கிளாத்தும் ஒரே அளவில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. நம்ம கட் பண்ணும்போதே கொஞ்சம் அங்கங்கே கிராஸாக போனால் கூட நம்ம அதை லைனில் கட் பண்ணிட்டு வரும்போதே கொஞ்சம் கிராஸ் நகரும். லாஸ்ட் பீஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி நான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம கேர்ஃபுல்லாக பண்ணணும். நம்ம லைன் போட்டுட்டோம்னா அதுலேயே கட் பண்ணிட்டு வந்தோம்னாலும் சில நேரங்களில் அந்த அகலம் வந்து கரெக்டாக இருக்காது நமக்கு. ஸோ இப்போ 4 பீஸ் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோமா அந்த நெக்கோட லென்த்துக்கு நமக்கு தாராளமாக போதும். இதை அப்படியே நம்ம ஜாயின் பண்ணிப்போம். Same neck cross piece cut join பண்ணோம்ல கிராஸில், அதே மாதிரி தான். அந்த என்ன ஒன்று அந்த கரபாகம் வருது பார்த்தீங்களா, அது மட்டும் வெளியில் தெரியாத அளவுக்கு கட் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிடுங்க. ஸோ இதே மாதிரி எல்லா கிளாத்துமே நம்ம கிராஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இது நம்ம கிராஸில் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம தைக்கிறதுனால ரொம்ப சூப்பராக வரும் நெக் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு. பைப்பிங் இதை மாதிரி ஒரு தடவை தைச்சி கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அடிக்கடி கேட்பாங்க. இதுவே கான்ட்ராஸ்ட் கலர், இது வந்து கொஞ்சம் வீடியோவில் டல்லாக இருக்குது இந்த கலர், நல்லா க்ரீன் கலரு. இன்னும் நல்ல கான்ட்ராஸ்டான கலர்லலாம் இந்த ஜரி மாதிரி இருக்கும் கரெக்டாக அந்த பார்டர் கிளாத்து. அப்போ அதை மாதிரி நீங்கள் தைக்கும்போது இந்த பைப்பிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ப்ளவுஸ்க்கு. இப்போ ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அந்த கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடித்து ஃபஸ்ட்டு ஒரு ஓரத்தில் தையல் போட்டுப்போம். இப்போ இடையில ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அதை விரலால் கீறி ரெண்டு பக்கமும் சமமாக பிரித்து விட்டு கூட நீங்கள் தையல் போடலாம். ஏன்னா ரொம்ப தடிமனாக தெரியாமல் இருக்கும் அதுக்காக.
இப்போ அதே மாதிரி இந்த கிளாத்தை வந்து நீங்கள் நம்ம கிராஸில் கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால ரொம்ப பிடிச்சி இழுக்கக்கூடாது. அழகாக அப்படியே அப்படியே மடித்து நம்ம பார்த்தீங்கனாலே தெரியும். அப்படியே அப்படியே விரலில் மடித்து மடித்து அப்படியே ஓரத்தில் தையல் போட்டுக்க வேண்டியது தான். ஸோ அந்த கிராஸ் பீஸ் ஃபுல்லாக இதை மாதிரி நம்ம தையல் போட்டுட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி நம்ம நேராக கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கட் பண்ணிங்க. முடிஞ்ச வரைக்கும் கிளாத்தில் பிசுறு ரொம்ப ஒதுங்காமல் பார்த்துங்க. இப்போ இதை மாதிரி நெக் பீஸ் ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு அடுத்தது நம்ம ப்ளவுஸில் வச்சு ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து எப்போதும் நெக் பீஸ் வந்து எப்படி கொடுத்து தைப்போம்னா இப்படி மேல் பக்கம் வச்சு தைப்போமா, இப்படி வச்சு தைப்போம். இப்போ இதில் வந்து அதை மாதிரி தைக்காமல் ப்ளவுஸோட ரைட் சைடு மேலே இருக்கணும். அதுக்கும் கீழே நம்ம பைப்பிங் கிளாத் ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதை இது மாதிரி வச்சுட்டு நார்மலாக நம்ம எப்படி ஜாயின் பண்ணுவோமோ அதே மாதிரி ஜாயின் பண்ணிட்டு வாங்க. ஃபுல்லாக வந்து ஏற்கனவே நம்ம லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் ஒரு ஃபுட் அளவுக்குலாம் நம்ம வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த தையல் மேலேயே போடுங்க. அந்த தையல் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு ஒரே அளவில் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. ஒரு ஃபுட்டு வச்சு ஜாயின் பண்ணும்போது நமக்கு ரெண்டாவது தடவை தையல் போட்டு ஜாயின் பண்ணும்போது அந்த ஏற்கனவே ஜாயின் பண்ண தையல் நமக்கு வெளியிலேயே தெரியாது. சில விஷயங்கள் வந்து லைனிங் ப்ளவுஸில் ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கணுன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். அந்த ப்ளவுஸ் லுக் வந்து ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸோட லுக் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து பேக் சைடு தள்ளிட்டு ஃபுல்லாக சேம் ஒரே அளவில் லாஸ்ட் வரைக்கும் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்த அளவுக்கு கிராஸ் பீஸ் நல்லா அகலமாக அதிகமாகவே தான் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு இதை மாதிரி ரவுண்ட் ஷேப் அப்படிங்கும்போது எப்போதுமே நம்ம அந்த கார்னர்லலாம் அந்த வளைவுக்கிட்ட கட் பண்ணுவோம்ல, அது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுங்க. அதே மாதிரி அந்த பிசுரெல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீட்டாக நல்லா ஒட்டின மாதிரி பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா மறுபடியும் நம்ம மடிக்கும் போது அந்த பிசுறு வந்து வெளியில் தெரியாமல் இருக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம அப்படியே திருப்பிட்டு அந்த நெக் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தையல் நம்ம போடுற தையல், இப்போ அந்த ஜாயிண்ட் வந்து அந்த பைப்பிங் பக்கமாக திரும்பி இருக்கணும். இப்போ அந்த தையல் வந்து அந்த பைப்பிங் மேலே இருக்கணும், அதாவது ப்ளவுஸில் ஏறிடக்கூடாது. நல்ல எட்ஜில் போடுங்க. ஏன்னா நம்ம திருப்பி மடிக்கும் போது பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஏன்னா மறுபடியும் நம்ம ரெண்டாவது தையல்லாம் ஓரத்தில் போட போகிறதில்ல, இப்போ போடுற தையல் தான். ஸோ நல்லா எட்ஜில் போடுங்க. இப்போ இதை மாதிரி நம்ம பைப்பிங் கொடுத்து தைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த ஷோல்டர் சைடு வந்து நமக்கு இந்த ஜரி கிளாத்லாம் உள்ளே இருக்காது. சில பேருக்கு வந்து அந்த ஜரிகை கிளாத்தில் நம்ம ஏதாவது டிசைன் பண்ணால் ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும், தோலில் உரசும் போது ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இதில் வராது. ஏன்னா கம்ப்ளீட்டாக நம்ம வெளிப்பக்கம் மடிச்சிறதுனால போட்டுக்கிறதுக்கும் நீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், ஃபினிஷிங்கும் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுக்குன்னு சொல்லுங்கள். இல்லை ஏற்கனவே இது மாதிரி நீங்கள் தைச்சிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ பைப்பிங்கை அப்படியே வெளிப்பக்கம் மடிச்சிட வேண்டியதுதான். உங்களுக்கு அழகாக திரும்பி கொடுக்கும். இது ரவுண்ட் நெக் வந்து கிராஸ் பீஸு, ரவுண்ட் நெக்குக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணி தைக்கிறோம் அப்படிங்கிறனால அந்த பைப்பிங் வந்து ரொம்ப அழகாக நீட்டாக வந்து நமக்கு திரும்பி கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே ஓரத்தில் தையல் போட்டுட்டோம்ல, அதனால் மடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஷேப், ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். எங்கேயும் வந்து வளைச்சிக்கிட்டு நெளிச்சிக்கிட்டுலாம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போ போடுற தையலும் பார்த்திங்கன்னா நல்லா எட்ஜில் ஓரத்தில் போடுங்க. ஃபினிஷிங் வந்து நமக்கு அப்போ தான் ஃபைனலாக ரொம்ப நீட்டாக இருக்கும். ரெண்டு தையலுமே நமக்கு நல்லா ஓரத்தில் வரணும். எட்ஜில் எந்த அளவுக்கு கரெக்டாக அந்த ஓரத்தை ஒட்டினா மாதிரி போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுங்க. சேம் அதே மாதிரி தான் ரெண்டு பக்கமும் ஒரு அரை இன்ச்சு கிளாத் உள் பக்கமாக மடிச்சுட்டு தைச்சிட வேண்டியதான். நீங்கள் லேஸுக்கு பதிலாக இதை மாதிரி ஒரு பார்டர் கிளாத் உள்ள சில்க் மெட்டீரியலில் வர ப்ளவுஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நமக்கு நீட்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு தைச்சி கொடுத்துட்டு உங்களுக்கு கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கங்கிறத சொல்லுங்கள். லேஸுக்கு பதிலாக இதை மாதிரி கொடுக்குறது வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த நெக் பைப்பிங் வந்து. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா என்னங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஃப்ரண்ட்லேருந்து பேக் வரைக்குமே நமக்கு ஒரே அளவில் அந்த நெக் பீஸ் மட்டும் நம்ம கரெக்டான அளவு ஒரே அளவில் கட் பண்ணிட்டோம்னா லாஸ்ட் வரைக்குமே நமக்கு ஒரே அளவில் பைப்பிங்கும் இருக்கும். இந்த ஓரத்தில் தையல் போட சொன்னோம் பார்த்தீங்களா, இப்போ இது மாதிரி ஓரத்தில் போடும்போது தான் ஃபினிஷிங் வந்து நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.